ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சென்னை நிஷா பேசுகிறேன். பிக் பாஸ் நயன் ம் என்னடா பிக் பாஸ் விஜய் டிவி, இந்த பிக் பாஸுக்கு விஜய் டிவி தான் அந்த வீடியோ. என்ன இவ்வளோ கேவலமாக வந்து அவன் இந்த யாராவது தூக்கி போட்டிருக்கீங்க, ஒரு கோமாயெல்லாம் தூக்கி உள்ளே போட்டு வச்சுருக்கீங்க. இந்த திறமையான ஆள் உங்களுக்கு யாருமே கண்ணுக்கு தெரியாதா? எப்பயுமே இந்த விஜய் டிவிக்கு எவனை தூக்கி போனால் அந்த கோமாளியே தேடுவீங்களா? நீங்கள் தேடி பிடிச்சி உள்ளே போட்டு அவனை என்ன அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவும் அசிங்கப்படுத்துறீங்க, அவமானப்படுத்துறீங்க உள்ளே போயிட்டே. ஆ இங்கே தான் அதுலேயும் இதுலேயும் ஆடிக்கிட்டு வந்து ஒரு கோமாளித்தனமாக வீடியோ பண்ணாலும் உள்ளே போயிட்டாச்சும் அவன் மாறினால திவாகாரு. ஆ உள்ளே போயிட்டு இதை தான் பண்ணிகிட்ருக்கான். போயிட்டு எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு இது பண்ணிக்கிட்டு, ஏன் எல்லாரும் ஒன்று தானே, எதுக்கு அவனை போட்டு அந்த அளவுக்கு அந்த பாடாக படுத்துறீங்க? சி ஏன் தான் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு கருமம். பிக் பாஸ் இன்னும் ஒரு வாரத்தில் வந்து முடிச்சுட்டு வெளியில் வர மாதிரி இருக்கானுங்க எல்லாம். அது ஓடுற மாதிரி கிடையாது, முடிச்சுட்டு ஒரு வாரத்தில் ஓடேந்து பழகுது. அது மாதிரி அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஏன் விஜய் சேதுபதி உள்ளே போகும்போது எல்லாமே சொல்லிட்டு தான் இருப்பாங்க, இப்படி பண்ணோம் அப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு. கூப்பிட்டாச்சு தனிப்பட்ட முறையில் அவனுக்கு சொல்லுங்க எப்படி பண்ணன்றது. இங்கே பண்ணுற மாதிரியே உள்ள கோமாளித்தனமாக பண்ணுற எல்லாமே பிடிச்சி அதை ஏறி ஏறி ஏறுறீங்க அவனை. ஆ அவன் பாவம் இல்லையா? ஆ இப்படி போட்டு ஒருத்தவனை போட்டு பாடா படுத்துறீங்களே. சி என்ன பார்க்கவே கன்றவே. இதுதான் சொன்னார் வணக்கம் நம்ம அப்பல, யாரும் பிக் பாஸ்னா அவர் சொல்லும் போது தான் உள்ளே போய் பார்த்தேன். பிக் பாஸ் யாரும் பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு. இந்த அளவுக்கு கேவலமாக நடக்குது பிக் பாஸ். என்ன மாதிரி ஆள்லாம் உள்ளே தூக்கி போட்டு பாருங்கடா, ஒவ்வொருத்தையும் பிடிச்சி என்ன பண்ண தெரியாது. இது மாதிரிலாம் வந்து ஒருத்தவங்களை வந்து கேவலமாக பேசுறது என்ன இதெல்லாம் நான் கேட்குறேன். அது உள்ளே போனீங்களா எல்லாருமே அதில் ஒன்று தான். ஒழுங்காக எப்படி எப்படி சொல்கிறாங்களோ அது மாதிரி பார்த்துட்டு என்ன பண்ணமோ பண்ணிட்டு வெளியே வரணும். அதை விட்டுட்டு என்ன மாதிரி படுத்துறானுங்க. ஒருத்தவன் கிடச்சிக்கிட்டா போதும் எல்லாம் போட்டு இது பண்ணுவானுங்க. என்ன மாதிரி ஆள்லாம் திறமையான ஆள்லாம் உள்ளே எத்தனை போய் விட்றா. நாங்களாம் போன வச்சு பிக் பாஸில் கல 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 கலன்னு இருக்கோம். இவனுங்க போட்டானுங்க ஃபுல்லாக பைத்தியக்கார கூட்டத்தை உள்ளே அனுப்பிச்சி விட்ட மாதிரி அனுப்பிச்சி விட்டுட்டு போட்டு அதை போட்டு எல்லாம் போட்டு சுரண்டுறானுங்க. பார்க்கவே ரொம்ப கன்றாவியாக இருக்குது. பிக் பாஸ் மாதிரியே கிடையாது. பிக் பாஸ் மாதிரியே இப்போ இல்லை, பார்க்க பார்க்க ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏன் தான் போட்டு அவனை ஒருத்தவனை மட்டும் இப்படி படுத்துறீங்களே? ஏன்டா நீ கம்முன்னு தான் இருந்து தொலையாண்டா நீ. ஆ இங்கே தான் இப்படி பண்ணிட்டு இருந்தனா அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னுன்றது தெரியாதா உனக்கு கொஞ்சம் கூட? சி.